பொறாமை கொண்ட வசீர், இளவரசன் மற்றும் கூலேயின் கதை. ஒரு மன்னருக்கு வேட்டையாடுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட ஒரு மகன் இருந்தான். மன்னர் தன் மகனுடன் எங்கிருந்தாலும் அவனை பாதுகாக்கும் பொறுப்பை ஒரு வசீரிடம் ஒப்படைத்திருந்தார்.
ஒரு நாள் இளவரசன் தன் தந்தையின் மந்திரியுடன் வேட்டைக்குச் சென்றான். அவர்கள் குதிரையில் சவாரி செய்யும் போது ஒரு பெரிய காட்டு மிருகத்தைப் பார்த்தார்கள். மந்திரி உடனே இளவரசனைப் பார்த்து, இந்தக் காட்டு மிருகத்தைப் பின்தொடர்ந்து செல்லுங்கள் என்று கூறினார். இளவரசன் அந்த மிருகத்தைப் பின்தொடர்ந்து தன் பரிவாரங்களிலிருந்து பிரிந்துவிட்டான். மிருகமும் பாலைவனத்தில் அவன் பார்வையிலிருந்து தப்பிவிட்டது. திக்குத் தெரியாமல் அலைந்த இளவரசன் அழும் ஒரு பெண்ணைச் சந்தித்தான். நீ யார் என்று அவன் கேட்டான்.
அவள்தான் ஒரு இந்திய மன்னனின் மகள் என்றும், தூக்கத்தால் மயங்கி குதிரையிலிருந்து விழுந்து வழி தவறிவிட்டதாகவும் கூறினாள். இளவரசன் அந்த பெண்ணின் பரிதாபமான நிலைக்கு இரக்கப்பட்டு அவளை தன் குதிரையின் பின்னால் ஏற்றிக்கொண்டான். அவர்கள் செல்லும்போது ஒரு பாழடைந்த இடத்தை கடந்து சென்றனர். அந்த பெண் அங்கே இறங்க விரும்புவதாக கூறினாள். இளவரசன் அவளை பாழடைந்த இடத்தில் இறக்கிவிட்டு வெளியே காத்திருந்தான். அவள் நீண்ட நேரம் திரும்பாததால் ஆச்சரியமடைந்தான். அவள் அறியாமல் உள்ளே நுழைந்தபோது அவள் ஒரு கூலே, பேய் என்பதைக் கண்டான். அவள் தன் குழந்தைகளிடம், என் குழந்தைகளே, நான் இன்று உங்களுக்கு ஒரு கொழுத்த இளைஞனை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்வதைக் கேட்டான். குழந்தைகள் அவனைச் சாப்பிட ஆவலுடன் கத்தின. இந்த வார்த்தைகளைக் கேட்ட இளவரசன் பயந்து நடுங்கினான். தான் அழிந்து போவது உறுதி என்று உணர்ந்தான். அவனது பக்கங்களின் தசைகள் நடுங்கின. பயம் அவனை ஆட்கொண்டது. அவன் பின்வாங்கினான். பிறகு கூலே வெளியே வந்து அவன் பயப்படுவதைக் கண்டு, ஏன் பயப்படுகிறாய் என்று கேட்டாள்.
இளவரசன் தனக்கு ஒரு எதிரி இருப்பதாகவும் அவன்தான் தன் பயத்திற்குக் காரணம் என்று பதிலளித்தான்.
கூலே, நீ உன்னை மன்னனின் மகன் என்று சொல்கிறாய் என்றாள். அவன் ஆம் என்று பதிலளித்தான். அப்படியானால் ஏன் உன் எதிரிக்கு சில பணம் கொடுத்து அவனைச் சமாதானப்படுத்தவில்லை என்று அவள் கேட்டாள்.
அவன் பணத்தாலோ உயிரைத் தவிர வேறு எதனாலோ சமாதானப்படுத்தப்பட மாட்டான். அதனால்தான் நான் அவனுக்கு பயப்படுகிறேன். நான் பாதிக்கப்பட்டவன் என்று பதிலளித்தான்.
அவள் அவனிடம், நீ பாதிக்கப்பட்டவன் என்று நீ சொல்வது உண்மை என்றால் உன்னை ஒடுக்குபவனுக்கு எதிராக இறைவனிடம் உதவி கேள். அவர் உன்னிடமிருந்து அவரது தீய நோக்கத்தையும் நீ பயப்படும் மற்ற அனைவரது தீய நோக்கத்தையும் தடுத்து நிறுத்துவார் என்றாள்.
இதைக் கேட்டதும் இளவரசன் வானத்தை நோக்கி தன் தலையை உயர்த்தி, ஓ! துன்பத்தில் இருக்கும் ஒருவன் உன்னை அழைக்கும்போது பதிலளிப்பவரே, தீமைகளை நீக்குபவரே, எனக்கு உதவுங்கள், என் எதிரியை என்னை விட்டு நீக்குங்கள், ஏனெனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்ய வல்லவர் என்று சொன்னான்.
அவனது பிரார்த்தனையைக் கேட்டவுடன் கூலே அவனை விட்டு நீங்கியது. பிறகு இளவரசன் தன் தந்தையிடம் திரும்பி வந்து வசீரின் நடத்தையைப் பற்றித் தெரிவித்தான்.
இதைக் கேட்ட மன்னர் மந்திரியை மரண தண்டனைக்கு உள்ளாக்க உத்தரவிட்டார்.
பொறாமை கொண்ட வசீர், இளவரசன் மற்றும் கூலேயின் கதை நீங்கள் விரும்பினால் மேலும் மன்னர் யூனான் மற்றும் ஞானி தூபான் கதையின் தொடர்ச்சியைக் கேட்க எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.